கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை லூக்கா நற்செய்தியாளர் 19ஆம் அதிகாரத்திலே 7வது வசனம். அதை கண்ட யாவரும் இவர் பாவியான மனிதனிடத்தில் விருந்தாளியாக போகிறாரே என்று முறுமுறுத்தார்கள். இந்த லூக்கா 19ஆம் அதிகாரத்திலே சகேயுவை பற்றி லூக்கா நற்செய்தியாளர் பதிவு செய்திருப்பார். சகேயுவை பற்றி நமக்கு நன்கு தெரியும். அவர் வரி வசூலிக்கின்ற ஒரு தொழில் செய்தார். அதன் மூலமாக மக்களிடத்திலே அதிகமாக அவர் வரி வசூல் செய்து பணக்காரனாக ஐஸ்வர்யனாக வாழ்ந்ததாக அந்த வசனங்கள் குறிப்பிடும். அப்போது சகேயுவை அங்கு வசித்த மக்கள் வெறுத்தார்கள். அவரோடு தொடர்பு கொள்ளவில்லை. அவரை கண்டவுடனே பயந்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருந்த சகேயுவை பற்றி இந்த இடத்திலே 7வது வசனத்தை அவர் இயேசுவை சந்தித்த போது இயேசுவானவர் அவர் வீட்டுக்கு சென்றதாக இந்த வசனம் நமக்கு குறிப்பிடும். இயேசு கிறிஸ்து சந்திப்பு ஏற்பட்டதினாலே சகேயு அவர்கள் முழுவதுமாக மனம் மாறுகிறார். நான் மக்களிடத்தில் அநியாயமாய் வாங்கினது உண்டானால் அதை அப்படியே நாளத்தனையாக திருப்பி கொடுக்கிறேன் என்று அவர் அறிக்கையிட்ட உடனே 10வது வசனத்திலே வாசிக்கிறோம், இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது என்று அந்த வீட்டுக்கு சென்ற இயேசு கிறிஸ்துவை பார்க்கிறோம். இதிலிருந்து நாம் புரிதல் என்ன அப்படின்னா, அந்த பகுதி மக்கள் இயேசுவானவர் சகேயு வீட்டுக்கு போகிறார் அப்படின்னு உடனே மக்கள் இவர் என்ன பாவியான வீட்டுக்கு போறாரே, பாவி மனுஷனிடத்துல உறவு கொள்ளுகிறாரே அப்படி என்று முறுமுறுத்தார்கள், முணுமுணுத்தார்கள். இயேசு கிறிஸ்து எப்போதும் இந்த உலகத்திலே பாவிகளை ரட்சிப்பதற்காக தான் வந்தார். இந்த தபசு நாட்களில் ஏன் நான் ஒவ்வொரு செய்தியும் பாவிகளை குறித்து, பாவத்தை குறித்து நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால், இந்த தபசு நாட்களில் பாவமான காரியங்கள் நம்மிடத்தில் எதையெல்லாம் கடவுளை நம்மை விட்டு பிரிக்கிறதோ அதை அறிக்கையிட்டு நாம் வெளிவருகின்ற போது, அதை புறந்தள்ளுகின்ற போது இயேசுவானவர் நம்முடைய உள்ளத்திலே இல்லத்திலே குடிகொள்ளுவார்.
பரிசுத்தத்தை கட்டளையிடுவார் என்பதுதான் உண்மை. அதனாலே நம்மிடத்தில் இருக்கிற எதற்கு முக்கியத்துவம் கொடுத்து கடவுளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் உலக பிரகாரமான காரியங்களுக்கு, பணத்துக்கும் பதவிக்கும் பலவரப்பட்ட வசதி வாய்ப்புகளுக்கும் முக்கியத்துவம் கொடுப்போம் என்று சொன்னால் அங்கு இயேசுவானவர் இருக்க மாட்டார். அதையெல்லாம் புறந்தள்ளி இயேசுவினிடத்திலே நீ அறிக்கையிடுகின்ற போது இயேசுவானவர் உன் உள்ளத்திலே இல்லத்திலே குடிக்கொள்ளுவார் என்பதிலே சந்தேகமில்லை. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.